Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், இந்தியா vs ஜிம்பாப்வே 5 T20 இருக்கு இல்லையா, அதில் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Right, July 6லேருந்து ஜூலை 14 வரைக்கும் 5 T20 India விளையாடுறாங்க. உங்களுக்கு தெரியும், India is going to Zimbabwe. 5 T20யுமே Harare sports கிளப்பில் நடக்க போகுது. நம்ம டைம் சாயங்காலம் 4:30க்கு ஸ்டார்ட் ஆகும். நேற்று ஒரு வீடியோ போட்டோம், shivamdube இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா முதல்ல shivamdube இல்லை அந்த ஸ்குவாடில். Because Nitish ரெட்டின்றவர் இருந்தார், அவர் இன்ஜூர் ஆகிட்டார். அவருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக shivamdube அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டால் ரொம்ப நன்றி. எல்லோரும் பார்த்தீங்க, 10,000 பேர் பார்த்துருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கருத்தும் அதில் சொல்லிட்டு வந்துருங்க. ரைட், இப்போ இன்னும் லேட்டஸ்ட் அப்டேட், இன்னொரு 3 பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன 3 பேர் அப்படின்னு ஆச்சுன்னு கேட்பீங்க, சொல்கிறேன் விஷயத்துக்கு வரேன். இம்பார்ட்டன்ட் ரீப்ளேஸ்மெண்ட், அது ஃபர்ஸ்ட் 2 மேட்சுக்காக மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட்டு. என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சதில்ல, அவங்க இன்னும் கிளம்பல வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து. ஆமாம், பார்படோஸில் அவங்க கிளம்பியிருக்கணும் நேற்று. பட் அங்கே வந்து புயல், ஹரிகேன், கிளைமேட் சரியில்லாததுனால ஃப்ளைட் எல்லாமே டைவர்ட் பண்ணி விட்டாங்க. ஹால் பண்ணி வச்சுருந்ததுனால டிலே ஆகிடுச்சு. அவங்க வரல, வர வேண்டிய டயத்துக்கு. இப்போ இனிமேல் தான் வரணும். ஸோ அதனால தான் என்ன ஆச்சுன்னா, இப்போ இனிமேல் வந்து அவங்க திரும்ப அந்த 3 பேர் ஜிம்பாப்வே போகணுன்னா லேட் ஆகிடும். அந்த 3 பேர் அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதே shivamdube தான் அந்த 3 பேரில் ஒருத்தர். shivamdube வரணும் இப்போ வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து இந்தியாவுக்கு, along with Sanju Samson and Jaiswal. இந்த 3 பேரும் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் they will travel to Zimbabwe. நம்ம இந்தியன் டீம் ஆல்ரெடி இப்போ ரீச் ஆகிடுச்சு ஜிம்பாப்வேக்கு, most of the players. But இந்த மொத்தமாக டீம் ஃபுல்லாக வருது இந்தியாவுக்கு. வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த 3 பேர் மட்டும் போய் ஜாயின் பண்ணிக்கணும். சுப்மன் கில் let side, அவர் தான் கேப்டன். அதனால தான் அந்த ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டு. அந்த 3 பேருக்கு பதில் 3 பேர் யார் யாருன்னு கேட்பீங்க. ஒன்று வந்து Sai Sudharsan, yes very good. அவர் ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக டெபு பண்ணியாச்சு இந்தியாவுக்கு, under elegant. But already Jaiswal, Gaikwad, Shubman Gill 3 opener இருக்காங்க. சாய் சுதர்சன் மேபி 1 டவுன் ஒரு வாரம் இருக்கும். அவர் ப்ரிவியூ அப்போ அதெல்லாம் பொறுமையாக பேசுகிறேன். இப்போ என்ன இதில் ஒன்றுன்னா, இப்போ டிஎன்பிஎல் வேறு ஸ்டார்ட் ஆகுது வர வெள்ளிக்கிழமை. ஒரு லைக்கா கோவை கிங்ஸ் விளையாடுறாரு, ஃபியூ மேட்சஸ் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். எனிவே, இந்தியாவுக்கு விளையாடுறது தானே first priority. So that is Sai Sudharsan for you and happy for him is going to play. And life has to move on with Rohit Sharma, Virat Kohli and Jadeja. அது வேறு இருக்கு இல்லையா, T20 cricket has to move on. இன்னொருத்தர் யார் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா. அவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், பஞ்சாப் கிங்ஸ் விளையாண்டார். ரொம்ப நல்ல பிளேயர், பார்த்துருப்பீங்க. நடுவில் வந்து டமால் டிமில் நடிப்பார். அவர் ஆல்ரெடி 9 T20 விளையாண்டார் இந்தியாவுக்கு, அவரையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் கேம்ஸில் வேறு விளையாண்டார். அதில் ருத்ராஜ் தான் கேப்டனாக இருந்தார். அது வேறு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், ருத்ராஜ் கைக்வாடை தான் கேப்டனாக போட்டிருக்கணும்னு ஒரு நேர் போட்டிருந்தார் கில்லுக்கு பதில். நான் என்னோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன், ஏன் கில்லுன்னா ஃபியூச்சர் பற்றி நினைக்கும், டெஸ்ட்டு, ஒன் டே, T20 எல்லாமே விளையாடக்கூடிய பிளேயர் வந்து சுப்மன் கில் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாடு இல்லை, அது கரெக்டு தான், கேப்டன்சி கொடுக்காதுன்னு. அவர் சொன்னார், சிஎஸ்கே கூட பிரமாதமாக பண்ணார் சார், அவர் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு கேட்டார் இவர் சுப்மன் கில்ல.
You have to start somewhere down the line start பண்ணி தான் அவனை எடுத்தோன்னு எல்லாருமே தோனி அனுப்பும்போது அப்படி தான் யோசிச்சாங்க, என்ன ப்ரூவ் பண்ணார் இவருன்னு, இவரை கேப்டனாக போட்டிருக்கீங்கன்னு. ஸோ நம்ம எம்எஸ் தோனியை 2007 அனுப்பும்போது எல்லாரும் மூக்கு மேலே வரல வச்சாங்க, யார் பாதி இவரையா இதுக்கு அனுப்புறீங்க கேப்டன்னு. கடைசியில் பார்த்தீங்களா ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி சுப்மன் கில் இருக்கலாம். அண்ட் மோர் தன் that நீங்கள் ருத்ராஜ் கெய்க்வாட் கூட பார்த்தீங்கன்னா கேப்டன்சின்னு வரும்போது அவர் சிஎஸ்கே பண்ணும்போது தோனி ஹெல்ப் பண்ணார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும் விக்கெட் கீப்பிங்கில். போஸ்ட் மேட்ச் பிரச்சனை நிறைய வாட்டி ஒரு சொன்னது, ஏன் நீ ஜடேஜா 4 ஓவர் போட வைக்கல, ஏன் மொயின் அலி 3 ஓவர் தான் போட்டாலும் கேட்டதுல அவர் சொன்ன ஒரே காரணம் பால் கிரிப் ஆகல, ஸ்பின்னர் அவுட் ஆஃப் the கேம்னு சொன்னார் கண்டினியூஸாக. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட். இது வந்து அதே கிரவுண்டில் வந்து நூர் அகமது ஆகட்டும், ராஷித் கான் ஆகட்டும், ரவி பிஷ்னாய் எல்லாமே சேப்பாக்கில் வந்து விக்கெட் எடுத்துகிட்டு போனாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அதே ஸ்பின்னர்ஸு. ஸோ அதனால் கேப்டன்சி இவரது வந்து ஃபென்டாஸ்டிக் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவரும் is has to learn a lot. So அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய எரர் நடந்தது. It is not that perfect. எடுத்த உடனே எல்லாருமே சூப்பர் கேப்டன் ஆக முடியாது. எல்லாத்தோட கேப்டன் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பிளேயர் ஹேஸ் டு பி இந்த 11. That the main criteria. Shubman Gill is the only player batting wise சொல்கிறேன் நான் இப்போ. சின்ஸ் இந்த 3 பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க இல்லையா, ஹென்ஸ் ஃபோர்த்து உங்களுக்கு வந்து 3 ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய கன்ஃபார்மாக 3 விளையாட பேர் இருக்கிற one of the main player வந்து கில்லு தான். ஏன்னா நீங்கள் ருத்ராஜ் விளையாடலாம், பட் நீங்கள் கில்லு எல்லாத்துலேயும் ஏன் இருப்பார்னு சொன்னா அவர் கூட தான் இப்போ ஓப்பனர் வரணும். அது பிருத்விஷா வராரோ, ஜெஷ்வால் வராரோ, அபிஷேக் சர்மா வராரோ, ருதுராஜ் கெய்க்வாட் வராரோ, சாய் சுதர்ஷன் வராரோ, we don't know. So Gill is the only person throughout விளையாட போடுறது, ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணவர். ஸோ அதனால் அவரை போட்டாங்க. இது என்னோட ஒப்பீனியன், கருத்துக்கள் மாறலாம், opinion differs but respect your opinion. அவர் எழுதியிருந்தார் ஒருத்தர், இந்த மாதிரி இவர் தான் போட்டிருக்கணும்னு. அதுக்கு என்னோட பதில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? சுப்மன் கில் இருந்திருக்கணுமா இல்லை கெய்க்வாட் தான் இருந்திருக்கணுமா? ஜஸ்ட் because அவர் சிஎஸ்கேல இருக்காருன்றதுக்காகலாம் இருக்கக்கூடாது. ஜெனரலாக சொல்கிறேன் நான், கம்பேரிசன் சொன்னேன் Shubman Gill and this one. Right. அப்படி பார்த்தா சுப்மன் கில் குஜராத் டைட்டன் கேப்டனு விளையாண்டார்ல, அத்தனை பிளேயரை வச்சுக்கிட்டு. ரைட். இது ஆச்சா ஜிதேஷ் சர்மா சொல்லிட்டா. மூணாவது யாராவது சொல்லு, நீ பாட்டு வள வள பேசுகிறேங்கிறீங்களா? மூணாவது வந்து harshitrana. யார்ப்பா இதுன்னு கேட்க மாட்டீங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கோ. Is a very good bowler, impressive IPL அவருக்கு, குட் ஃபாஸ்ட் பவுலர். கேகேஆர் விளாண்டு கப்பர் ஜெயிச்சு போயிட்டார். ஆமாம், நிறைய வாட்டி விக்கெட் வேறு எடுத்தார் இந்த ஐபிஎல்ல. அண்ட் ஆனால் ஒன்று அப்பப்போ ஒரு டென்ஷன் ஆகிடுவார். அதான் ஒன்று. என்ன டென்ஷன் பீங்க, அப்படியே ஒன்று ஊதி தள்ளிடுவார் அவுட் பண்ணிவிட்டு. ஒரு வாட்டி ஆச்சு, எஸ்ஆர்ஹெச் பிளேயர் அப்படி தான் பண்ணாரா, ஃபைன் போட்டு விட்டாங்க. நீ எப்படி இதெல்லாம் பண்ணலாம், அவுட்டாக விக்கெட் எடுத்தே போயிட்டே இருக்கணும், ஊதி தள்ளுன்றன் போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. அந்த பேட்ஸ்மேன் பேர் மறந்துட்டேன், ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள் அது யாருன்னு. எனிவேஸ், நம்மகிட்ட வந்து ரிசர்வ்ல வந்து அவ்வளோ பிளேயர் இருக்கிறனால தான் இந்த லக்ஸுரி. ஒரு காலத்தில் பிளேயர் இருக்காது, இருக்கிறத வச்சு தான் விளாடணும். நெட்டு பவுலர்லாம் கூப்பிட்டு வச்சு விளாண்டாங்க ஸ்ரீலங்கா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இத்தனை பிளேயர் இருக்கிறனால நம்ம டக்கு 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 நம்மள ரீப்ளேஸ்மெண்ட் அனுப்ப முடியுது. Right, all the best for Sai Sudharsan, Jitesh Sharma and Harshit Rana and to the entire team and Shubman Gill. அதோட ப்ரிவியூ ரிவ்யூ எடுத்துகிட்டு போய் வரேன். இதை அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். அப்புறம் 10 நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.